சங்கீதம் இருபத்தி இரண்டு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவு கொடீர் இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதலில்லை இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே இருக்கிறாரே இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள் நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர் என் தாயின் முளைப்பாலை நான் உண்ணுகையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறேன் என்னை விட்டு தூரமாகாதேயும் ஆபத்து கிட்டியிருக்கிறது சகாயரும் இல்லை அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது பீரி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன் என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது என் இருதையும் மெழுகு போலாக்கி என் குடல்களின் நடுவே உருகிற்று என் பலன் ஓட்டை போல் காய்ந்தது என் நாவு மேல் மேல்வாயோடே கொண்டது என்னை மரணத்தூழிலே போடுகிறீர் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம் அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதேயும் என் பலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளும் என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும் நான் காண்டாமிரகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எனக்கு செவிகொடுத்த நீர் உம்முடைய நாமத்தை நான் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள் யாக்கோவின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள் இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவறுக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன் சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும் பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும் ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் ராஜ்யம் கர்த்தருடையது அவர் ஜாதிகளை ஆளுகிறவர் பூமியின் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள் புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள் ஒருவனும் தன் ஆத்துமா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும் அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள்